அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். லைஃப்ல நாம எடுக்கிற முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். எப்பயுமே வெற்றியே கிடைச்சிக்கிட்டு இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அதே நேரத்தில் எப்பயுமே தோல்வியே ஒரு மனிதனுக்கு நேர்ந்துகிட்டு இருக்கும்னா அதுவும் கிடையாது. ஸோ வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். ஆனால் முயற்சி என்றைக்குமே மாறாமல் இருக்கணும். முயற்சி பண்ணுறது மனிதனோட இயற்கை குணம். நீங்கள் சின்ன வயசுல நம்ம பார்த்துருப்போம், ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி பண்றோம்னா நிறைய டைம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். எப்படி அது வெற்றி அடைஞ்சோமோ தோல்வி அடைஞ்சோமோ அதை பத்தி நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஒரு லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் நம்மளுக்கு வர்ற வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா இதுவே நம்ம கொஞ்ச நாளைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மள நம்ம இந்த முயற்சி பண்ற தைரியம் பாருங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும் நம்ம கிட்ட. இது ஏன்னா வளர்ந்த பிறகு நம்மளுடைய மூளை என்ன செய்யும், ஒரு விஷயத்தை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிக்கும். சின்ன வயசுல மூளை அதிகமா ஜட்ஜ் பண்ணாது, முயற்சி மட்டும்தான் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு புதிய விஷயத்தையுமே நம்ம வந்து சின்ன வயசுல ஈஸியா கத்துப்போம், சீக்கிரமா கத்துப்போம். இதே நம்ம கொஞ்சம் பெரிய பிள்ளையா போக போக எந்த ஒரு நியூ வெஞ்சர், ஏதாவது ஒரு புதிய கலையை நம்ம கத்துக்கணும்னு ட்ரை பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நிறைய மைண்ட் மென்டலா நம்ம ப்ரிப்பேர் ஆக வேண்டியிருக்கும். இப்ப சின்ன பிள்ளையில நம்ம சைக்கிள் ஓட்ட கத்துப்போம். அவ்வளோ சீக்கிரம் நம்ம கத்துக்க மாட்டோம். இப்பெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. நாங்க சின்ன பிள்ளையில இருக்கிறப்பெல்லாம் வந்து பெரிய சைக்கிள் தான். இப்பெல்லாம் குட்டி குட்டியா சைக்கிள் சைஸுக்கு தகுந்த மாதிரி சைக்கிள் வந்து போச்சு. முன்னாடிலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரே பெரிய சைக்கிள் தான். அதுல வந்து குரங்கு பெடல் போட்டு ஓட்டுவோம். அதாவது பாருக்கும் அந்த பெடலுக்கும் நடுவுல ஒரு சின்ன ஒரு ட்ரையாங்குலர் கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்புக்குள்ளார ஒரு காலை விட்டுக்கிட்டு உந்தி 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 ஏறி ஒரு கையை வந்து ஹேண்ட்பர்ல பிடிச்சிக்கிட்டு ஒரு கையை வந்து அந்த சைக்கிளோட பார்ல பிடிச்சிட்டு பெரிய சைக்கிளை தான் ஓட்டி பழகுவோம். இப்படிதான் நம்ம பழகணும். ஆனா எத்தனையோ தடவை உழுவோம். உந்துறப்ப உந்துறப்ப பாத்தீங்கன்னா நிறைய டைம் கீழே உழுவோம். ஒரு டைம் ஒரு பத்து மீட்டர் ஓட்டம் காட்டியும் எத்தனையோ தடவை கீழே விழுந்திருப்போம். ஆனாலும் அடிபட்டு ரத்தம் வந்தாலுமே முயற்சியை கைவிட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா மூளை என்ன சொல், மூளை வந்து அதிகமா அந்த டைம்ல வந்து தன்னுடைய ஆஹ் ஆற்றலை வெளிப்படுத்தி இருக்காது. பாடியிலையும் முயற்சி தான். அந்த முயற்சி பண்றது இயற்கையான ஒரு விஷயம் சின்ன வயசுல. இதே இதே நீங்க வந்து ஒரு முப்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் நீங்க சைக்கிள் கத்துக்க ட்ரை பண்ணுங்க, ரொம்ப கஷ்டம். அவ்வளவு சீக்கிரம் கத்துக்கவே மாட்டோம், அவ்வளவு சீக்கிரம் ஓட்ட மாட்டோம், பயம் வரும் நம்மளுக்கு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாதன்னு பயம் வந்துடும், ஏறவே மாட்டாங்க, முதல்ல அதை ஸ்டார்ட் பண்ணவே மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்ப அதே வந்து சின்ன வயசுல சீக்கிரமா கத்துப்போம். ஏன்னா மூளை வளர்ந்த பிறகு மூளை என்ன செய்யும்னா, இப்படி செஞ்சா இப்படி ஆயிடுமோ, இப்படி செஞ்சா இப்படி ஆயிடுமோ, கால்குலேஷன்ஸை போட ஆரம்பிச்சிடும். அப்ப நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். ஸோ எப்பயுமே வந்து அந்த மூளையோட சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் சப்சைட் பண்ணணும். எல்லா இடத்துலையும் மூளையை வச்சுதான் வந்து நம்ம வாழ்க்கையை நடத்தணும்னு கிடையாது. சில இடத்துல வந்து உடலால முயற்சி பண்ணணும்.
நம்மளுடைய ஒரு எமோஷ்னலாவும் சில நேரத்துல நம்ம வந்து ட்ரை பண்ணணும். அது இப்ப நீச்சல் அடிக்கிறதும் அந்த மாரி தான். சின்ன வயசுல நீச்சல் ஈஸியா கத்துப்போம். குளத்துல யாரும், நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப யாரும் எங்களுக்கெல்லாம் நீச்சல் கத்துக் கொடுக்கலாம் இல்லை. நாங்க அப்படியே போயிட்டு ஒரு ஒரு படியா இறங்கி ஓரளவு இடுப்பளவு படி இருக்கிற இடத்துல வந்து கரையிலேயே நீச்சல் அடிச்சு நீச்சல் அடிச்சு அது அந்த ஒரு விஷயத்த நாமளே வந்து கான்ஃபிடன்ஸ் வர்றப்ப இன்னும் கொஞ்சம் தூரம் கீழே இறங்குவோம். ஏதாச்சும் அப்படி தப்பி தவறி ஏதாச்சும் கொஞ்சம் முழுவ பார்த்தோம்னா பக்கத்துல குளிக்கிறவங்க காப்பாத்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அதெல்லாம் நடக்கும். இப்பெல்லாம் அப்படி இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ், அதுக்கு ஒரு ட்ரெயினரு, அது எப்படி அதுக்கெல்லாம் சில மாடியூல்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி பயங்கரமா பண்றாங்க. அப்பயுமே அவ்வளவு சீக்கிரம் கத்துக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்ம அந்த அந்த ஏஜை கிராஸ் பண்ண பிறகு நம்ம எந்த கலையும் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ எப்பயுமே முயற்சிங்கிறது ரொம்ப முக்கியமானது. முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் முயற்சி பண்ணணும். வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். அதுக்காக வேண்டி தோல்வி கிடைச்சிட்டு தோல்வி வருது தோல்வி வருது எப்ப பாரு நான் ட்ரை பண்றேன் எனக்கு வந்து வெற்றியே கிடைக்க மாட்டேங்குதுன்னா அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த வெற்றி நம்மளுக்கு வந்து சேரும். நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ, எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டான எஃபர்ட் போடுறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு வெற்றி வரும். அதே நேரத்துல வெற்றி அடைஞ்சிட்டோம் கண்மூடித்தனமா சில நேரத்துல வந்து குருட்டாம்போக்கா சில விஷயத்தை ட்ரை பண்ணுவோம், வெற்றி அடைஞ்சிருவோம். அதோட நம்ம அந்த அந்த கலையில நம்ம ஒரு பெரிய மாஸ்டர் நினைச்சு அதை பத்தி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த ப்ராக்ரஸுமே இருக்காது. ஸோ எப்பயுமே வந்து வெற்றி தோல்விங்கிறது வாழ்க்கையோட அங்கம் தான். வெற்றி அடைஞ்சவன் பெரிய மனுஷன் பெரிய ஆளும் கிடையாது, தோல்வி அடைஞ்சவன் வந்து ஒன்றும் இல்லாத எஃபர்ட் இல்லாத ஆளும் கிடையாது. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையோட பகுதி தான். ஆனா முயற்சி எப்பயுமே கைவிடக்கூடாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். Don't worry about the result, keep trying. நீ முயற்சி பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் தான் மனிதனா இருக்கன்னு அர்த்தம். அதனால keep trying always. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.